Hi friends, welcome to Cook with Sangeetha. Saturday Sunday order பண்ணவங்களுக்கு மண்டே டியூஸ்டே அனுப்பி வச்சிருவோம். ஸோ இன்னைக்கு எங்களால் எவ்வளோ நவுத்த முடியுதோ அவ்வளோ நவுத்திடுவோம். ஸோ எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கும் Cook with Sangeetha masala வேணும்னா வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம்.
ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபது.
ஸோ இன்னைக்கு வந்து நிறைய மசாலா ரெடி ஆகிட்டு இருக்கு.
சரியா?
ரசம் பொடி பேக்கிங் போயிட்டு இருக்கு, கரம் மசாலா, பிரியாணி மசாலா, அதுக்கப்புறம் வந்து இது வறுத்துட்டு இருக்கிறோம்.
டூ சிக்ஸ் சிக்ஸ் ஜீரோ. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபது.
அது என்னப்பா முருங்கைக்கீரை சூப்பு வறுத்துட்டு இருக்கிறோம், மொடவாட்டுக்கால் சூப்பு வறுத்துட்டு இருக்கிறோம்.
ஆ, டூ டபுள் சிக்ஸ் ஜீரோ. ஆமாம்.
அதுக்கப்புறம் இன்னும் நிறைய நிறைய உளுந்து கஞ்சி சூப்பு, உளுந்து கஞ்சி, அதுக்கப்புறம் மீன் குழம்பு மசாலா பொடி, இது எல்லாமே ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஆ ஆமாங்க.
அப்புறம் முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, கடலைப்பொடி எல்லாம் பேக்கிங் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பயங்கர ஒர்க் இருக்கு. பட் இருந்தாலும் உங்களுடைய கொரியர் வந்து ஆன் டைம்க்கு என்னால் எவ்வளோ சீக்கிரம் அனுப்ப முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அனுப்புறேன்.
ஆ, என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
ப்ளீஸ் நாலு டு அஞ்சு நாள் வெயிட் பண்ணுங்க. நீங்க ஆர்டர் பண்ணி அடுத்த நாள் அனுப்பிடுவேன். பட் சாட்டர்டே சண்டே மட்டும் மண்டே டியூஸ்டே அனுப்புவேன், ஓகேங்களா? மண்டே முடிஞ்ச வரைக்கும் அனுப்பிட்டு திரும்ப டியூஸ்டேவும் அனுப்புவேன், ஏன்னா கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ உங்களுக்கும் Cook with Sangeetha masala எந்த கெமிக்கலுமே இல்லாத, ப்ரிசர்வேட்டிவ் போடாத, அஜினோமோட்டோ போடாத, எந்த கலர் பவுடரும் இல்லாத மசாலா வேணும்னா வெப்சைட் இல்லை வாட்ஸ்அப் எதில் வேணாலும் ஆர்டர் பண்ணலாம்.
ஆ,
ஸோ வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுறதுக்கு ஒரு சிலருக்கு டவுட் இருக்கு. நீங்கள் வாட்ஸ்அப்பில் போய் ஹாயின்னு போட்டால் ஒரு ரெஃபரன்ஸ் வீடியோ வரும், அதை பார்த்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஆர்டர் பண்ணிக்கலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து மேனுவலாக தான் புக் பண்ண முடியும். நீங்கள் கேளுங்க, யூஎஸ்ல இருக்க, யூகேல இருக்க, எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு கேட்டால் எங்கள் டீம்ல இருந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க.
எல்லாமே நல்லா தான் இருக்கு.
மற்றவங்களாம் நீங்கள் வந்து இந்தியாக்குள்ள இருக்கிறவங்க வெப்சைட், வாட்ஸ்அப் எதில் வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். நாங்கள் ப்ரொஃபஷனல் கொரியரில் தான் அனுப்புகிறோம். உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸ் இருக்கணும். ரொம்ப லாங்காக இருந்தால் கண்டிப்பாக ஓகே, செய்யும். பாய், லவ் you all. எல்லாம் மிஷின் ஓடிட்டு இருக்கு. பாய் பாய் பாய். இந்தாண்ட கட்டு.